ஹலோ வணக்கம். மற்றொரு வீடியோவில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இப்போது அநேகமான யாழ்ப்பாணத்து மற்றும் ஸ்ரீலங்காவிலிருந்து வரும் யூடியூபர்ஸால் பகிரப்பட்ட வீடியோ தான் இந்த சரிகமா பா என்ற நிகழ்ச்சியின் ஒரு சில பகுதியை தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து இன்றைக்கு ட்ரெண்டிங் ஆகி கொண்டிருக்கு. சில சில வீடியோ வந்து ட்ரெண்டிங்காக இருக்குது. காரணம் வந்து சரிகமா பாவில் வந்து ஒரு ப்ரோமோ வந்து வெளியாக இருக்குது. May 31, அதாவது May 31 இன்றைய நாள் வந்து ப்ரோமோ வெளியில் இருக்குது. இதில் வந்து சிலோனில் இருந்து வந்த பிள்ளை, அதாவது ஸ்ரீலங்காவிலிருந்து வந்த ஒரு தோட்ட தொழிலாளர் பிள்ளை வந்து பாடுவதாக காட்டுகிறார்கள். அதில் பார்க்கும்போது இந்த பிள்ளை வந்து ஆல்ரெடி வந்து சக்தி டிவி, அதாவது ஸ்ரீலங்காவிலிருந்து ஒலிபரப்பாகும் சக்தி டிவியில் ஒரு ஷோவில் பங்கு பற்றி பாடியதாக செய்திகள் அதிகம் பகிரப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு பிரச்சனை என்னென்னு சொன்னால், இப்போ யாழ்ப்பாணத்தில் இருந்து வந்த பிள்ளையோ சரி, கொழும்பிலிருந்து வந்த பிள்ளைகளோ சரி, மலேசியா சிங்கப்பூர்லேருந்து வந்த பிள்ளைகளோ சரி, சிடிவி வந்து நடத்தும் சரிகமாப்பாவில் வந்து பாடி பரிசையும் தட்டி கொண்டு சென்றிருக்கிறார்கள். அதே போல் கனடா மற்றும் சுவிட்சர்லாந்திலிருந்து வந்தவர்கள் கூட பரிசு வின் பண்ணி போயிருக்கிறார்கள். அதுங்க பிரச்சனை இல்லை. ஏன்னு சொன்னால் இதனால் பலன் அடைந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இந்த சிறப்பான இந்த நிகழ்ச்சிக்கு உண்மையால் வரவேற்கத்தக்க ஒரு நிகழ்ச்சி தான். காரணம் வந்து இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நிறைய பேர் வந்து பயனற்றிருக்கிறார்கள், பயனடைந்திருக்கிறார்கள். அதே போல் வந்து மக்கள் பார்க்கக்கூடிய நிகழ்வு தான். இதில் எந்த ஒரு குறையும் சொல்வதற்கு இல்லை. இருந்தாலும் அந்த நிர்வாகத்தில் ஒரு சில திருத்தங்கள் தேவைப்படுகிறது என்று எனக்கு தோன்றுது. காரணம் வந்து இப்போ இந்த சினேகா என்ற பிள்ளை வந்து பாட வரும்போது வந்து தன்னை அடையாளப்படுத்தும் விதம் வந்து தான் ஒரு தோட்ட தொழிலாளர், நுவரெலியா மாவட்டத்திலிருந்து வாரன் என்றும், ஸ்ரீலங்காவிலிருந்து நுவரெலியா மாவட்டம் என்று சொல்ல போனால் அது மலையகம். மலையகம் என்று சொன்னால் இவர்களுடைய பூர்வீகம் வந்து தமிழ் தான். இவர்கள் வந்து இந்தியா வம்சாவளி, அதாவது தமிழ்நாட்டிலிருந்து குடிபெயர்ந்து இலங்கையில் வந்து பிரிட்டிஷ் காலத்தில் வந்து குடியேறியவர்கள் தான். இவர்கள் வந்து தமிழர்கள் தான். மலையக தமிழரோ ஈழத்து தமிழரோ என்று வேறுபாடத்தை பார்க்க தேவையில்லை. என்ன சொன்னால் எல்லாம் எங்களுடைய தாய்மொழி தமிழ் தான், நாங்கள் தமிழர் தான், தொப்புள் கொடி உறவு தான். இப்போ இந்தியா தமிழ் என்றாலும் சரி, சிலோன் தமிழ் என்றாலும் சரி, யாழ்ப்பாணத்து தமிழ் சரி, நாங்கள் எல்லாரும் தமிழர் தான். இப்போ பிரச்சனை என்னென்னு சொன்னால், இந்த சிடிவி சரிகமா இந்த நிர்வாகத்தினர் வந்து இந்த பிள்ளையை வந்து எதற்காக ஒரு கஷ்டப்பட்ட ஏழ்மையிலிருந்து வருவது போல சித்தரிக்கப்பட்டு காட்டப்படுகிறது? இதான் என்கின்ற கேள்வி. காரணம் வந்து இந்த பிள்ளைக்கு வந்து ஆல்ரெடி டிவி ஷோவில் நடந்த ப்ரோக்ராமில் வந்து பங்கு பெற்றிருக்கிறான். அதே போல் வந்து அந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்படியான மேக்கப் போட்டு எப்படியெல்லாம் உடுப்பு பற்றி அந்த ஷோவில் பங்கு பெற்றிருக்கிறான். ஆனால் இந்த நிகழ்வுக்கு வரும்போது அங்கே உள்ள நிர்வாகத்தினருக்கு தெரியும், ஒரு ஷோவுக்கு வரும்போது எப்படி கொண்டு வந்து ஆக்களை விடணும், எப்படி மேக்கப் போடணும், இல்லாட்டி உடுப்பு உடுத்தணும்னு தெரியும். ஆனால் இப்போ இந்த பிள்ளை போட்டிருந்த உடுப்பு இதை வந்து ஏழ்மைக்கு ஏழ்மையான ஒரு கஷ்டத்தில் இருக்கிற பிள்ளைகள்லாம் இப்படியான உடுப்பு போடுவார்கள். அதை அப்படியே கொண்டு வந்து தத்ரூபமாக கொண்டு வந்து காட்டணும் என்று சொல்லி காட்டி இவர்கள் மக்களிடத்தில் அனுதாபத்தை தேடுகிறார்களோ என்ற ஒரு ஐயம் எனக்கு வருகிறது. அதான் கேட்குறேன். என்னென்னு சொன்னால், இப்போ நீங்கள் இது ஒரு தடவை வந்து டிவி ஷோவை காட்டணும் என்று சொன்னால் உண்மை சொல்லி காட்டுவதில் தப்பே இல்லை. இவர்கள் உண்மையில் ஏழ்மையானவர்கள் தான், இவர் இப்படித்தான் வாழ்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் பரவாயில்லை. ஆனால் இவரவு காசை செலவழித்து ஒரு குடும்பம் ஒரு ஊரே சேர்ந்து காசு போட்டு செலவழித்து zeetv Sarigamapa ஷோவுக்கு அனுப்பும் போது இவ்வளோ காசு செலவழித்து அனுப்பிய அவர்களுக்கு ஒரு நல்ல உடுப்பு வேண்டி கொடுக்க முடியாமலா விட்டார்கள் என்ற கேள்வி எங்களுக்கு தோன்றுகிறது. இப்போ வந்து சிடிவியை குறை சொல்வதோ இல்லாட்டி தமிழ்நாட்டு இதே போல் மற்ற சேனல்கள் நடக்குது. இப்போ zeetv மட்டும் ஒன்றும் இல்லை, இதே போல் வந்து தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் உள்ள அதை சேனலும் இதே மாதிரி தான் நடத்துகிறாங்க. இல்லைன்னு சொல்லலை. இப்போ எங்களுக்கு கண் பார்வையில் தெரிஞ்சபடியாக காட்டுறோம். எது அப்படியோ வந்து ஆனால் ஈழத்தமிழர் விடயத்தில் வந்து இது மட்டும் இல்லை, ஈழத்தில் நடந்த போரும் சரி, இல்லைன்னு சொன்னால் இலங்கையில் நடந்த இனப்படுகொலை சரி, இதை பற்றி இந்த டிவி ஷோவில் இதை வந்து பகிர்ந்து கொள்வதையும் இல்லை, இதை பற்றி பேசுவதும் இல்லை. இப்போ வந்து இன்றைக்கு வந்து 31 மே வந்து இலங்கையில் யாழ்ப்பாணத்து நூலகம் எரித்த நாள். இதை பற்றி எந்த ஒரு ஊடகமுமோ பேசவும் இல்லை, கதைக்கவும் இல்லை. சரி, அதை விடுவோம். இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது அரசியல் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஷோவானது வந்து உலகத்தமிழ் மக்கள் அநேகமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள், பார்க்கிறார்கள், விரும்பி பார்க்கிறார்கள். மலேசியா, சிங்கப்பூர், அதுபோக யூரோப் கண்ட்ரியோ சரி, கனடா, அமெரிக்காவோ சரி, ஈழத்தமிழர்கள் நிறைய பேர் பார்க்கிறார்கள். ஓ, இலங்கையில் வந்த பொன்னாடு சொல்லி ஆர்வமாக பார்ப்பார்கள். காரணம் வந்து ஒன்றுமே இல்லை, தமிழ் என்ற காரணத்தால், இலங்கையிலேருந்து வந்தால் தமிழ் என்ற காரணத்தால். அதன் அடிப்படையில் தான் இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், இப்போ கேட்குற கேள்வி வந்து இது நீங்கள் அனாவசியமாக தேவையில்லாமல் அனுதாபம் தேட வேண்டிய அவசியமே இல்லை. எது உண்மையோ அதை மட்டும் காட்டினால் போதும். உங்களுக்கு தமிழ், உங்கள் தமிழ்நாட்டிலும் சரி, உலகத்தில் உள்ள தமிழர்களும் பார்க்க வேணுமென்று சொன்னால் சரி, தாராளமாக பார்க்கலாம். நல்லபடியாக ஷோ போய் கொண்டிருக்குது, பார்க்கலாம். அனுதாபம் தேடித்தான் உங்களுடைய சேனலை வந்து நீங்கள் வலுப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். ஏனென்று சொன்னால் இது மட்டுமில்லை, இதே போல் வந்து நிறைய பேரை பார்க்குறோம். இலங்கையிலிருந்து வந்தவர்கள் முன்னால் நீங்கள் கண்ணீர் வடிப்பதும் அவர்களை அழ வைத்து அந்த ஷோவை வந்து ப்ரொமோட் பண்ணுவதும் மக்கள் மத்தியில் வந்து அனுதாபத்தை தேடுவது போல இருக்குது. இதுக்கு முதல் நடந்த சிலோனிலேருந்து வந்த, யாழ்ப்பாணத்திலேருந்து வந்த பையங்களையும் சரி பொண்ணுங்களையும் சரி வந்து நீங்கள் இமோஷனாக, அதாவது அனுதாபத்தை அவர்களை அழ வைத்து நாட்டில் உள்ள பிரச்சனையை உங்களை ஷோக்குள்ளே கொஞ்சமாக சொல்லி அதன் மூலமாக இது வறுமையில் தான் வருகிறார்கள் என்ற மாதிரி நீங்கள் சித்தரிக்கிறீங்களே, அப்படி ஒன்றும் அங்கே அப்படி ஒன்றும் இல்லை. இதை விட வறுமையில் வந்து தமிழ்நாட்டில் மக்கள் இருக்கிறார்கள், வாழ்கிறார்கள் எங்களுக்கும் தெரியும். நாங்கள் புலமைந்த நாங்கள் வந்து இது ஏன் கூட சொல்கிறோம்னு சொன்னால், நாங்களும் உங்களோட ஷோ விரும்பி பார்க்குறோம். ஆனால் இதுவும் சரியாக இருக்கணுன்ற காரணத்தால் தான் இப்படி பேசுகிறோம். சரி, இதில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் திருத்துறதுக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம். இதில் எனது கருத்தை தான் நான் சொல்லியிருக்கிறேன், தனிப்பட்ட கருத்தை. இதில் யார் மனதையும் காயப்படுத்தணுமோ புண்படுத்தணுமென்ற எண்ணம் இல்லை. சரி, இந்த சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். உங்களோட கொமெண்ட் வந்து வரவேற்கப்படத்தக்கது. இதில் குறைபாடுகள் இருந்தால் கொமெண்டில் போடுங்க.
நன்றி, வணக்கம்.